இப்போ நம்ம லக்னத்துல இருந்து 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தர ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கலஸ்தர ஸ்தானத்துல மாந்தி இருக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா கலஸ்தரம் அமையறதுக்கு விடாது. அடுத்தது அவங்களுடைய திருமண வாழ்க்கையில பாதிப்பு கொடுக்கும். கூட்டு தொழில பிரச்சனை கொடுக்கும். ஒரு பார்ட்னர் போட்டு ஒரு கூட்டு தொழில் செய்யறோம் அப்படின்னா அந்த தொழிலில் ஒரு நிம்மதி இருக்காது, அந்த தொழிலை செய்ய முடியாது, அந்த தொழில்னால அவங்களுக்கு நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு ஆகி போயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யும். நண்பர்களே எதிரிகளாக மாறுவாங்க. ஏன்னா 7ஆம் பாவத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக நட்பு நிலைக்காது. ஏன்னா நம்ம நட்பாகவே இருக்க முடியாது. அடுத்து இந்த சங்கம், இந்த கூட்டாக சேர்ந்து செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம போகவே கூடாது. போனால் நிச்சயமாக நமக்கு என்னவாயிருங்க, நமக்கு அது ப்ராப்ளத்தை கொடுத்துரும். அதனால நிம்மதி போயிடும். சரிங்களா? அடுத்தது இந்த வாழ்க்கை துணை, திருமணம் ஆகிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கும். 7ஆம் பாவத்தில் மாந்தி இருந்தால் முதல்ல திருமணம் பண்ண விடாது. திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கை துணை பிரிவு, வாழ்க்கை துணை இழப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆணுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து திருமணம் நடக்குது. இப்போ ஏழாம் ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடக்குது, ரெண்டாவது கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறப்ப எத்தனை பேர்த்த கல்யாணம்னு யாரையெல்லாம் பண்றாரோ அவங்களால எல்லாமே பிரச்சனை வந்துடும். அதனால நிறைய திருமணத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அது ஒரு பெரிய மன வருத்தத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து என்னன்னா, உடம்புல அக்கறையே காட்ட மாட்டாங்க. உடல் நலத்தை பார்த்துக்கணும், நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே இருக்காது. ஏன்னா லக்னம் 7ஆம் இடத்துல மாந்தி இருந்தா அது பார்க்குற இடம் லக்னம். அப்போ முதல்ல ஜாதகரையும் பாதிக்கும். இப்போ அதனால இவங்களும் வாழ்க்கை துணையாலையும் பார்ட்னராலையும் இவங்களும் இவங்களால அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. நோய், ஏதாவது ஒரு நோய் வரும், ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சொந்தமா செய்யக்கூடிய தொழில ஒரு முன்னேற்றம் இருக்காது. நானும் 10 வருஷமா தொழில் பண்றேங்க, 15 வருஷமா தொழில் பண்றேன், ஆனா என்னால அந்த தொழிலை வந்து பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் இதுதான். சரிங்களா? அடுத்தது பிரயாணங்கள் போகும்போது அதனால ஒரு பாதிப்பு ஏற்படும். இவங்க மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்ல வந்து என்னன்னா அந்த ஒரு சக்சஸ் பண்ண முடியாது, இந்த வெற்றியை கொடுக்க முடியாது, அலைச்சலாவே இருக்கும். 7ல மாந்தி இருந்தால் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க, அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது சரியான தொழில் அமையாது. ஒரு சொல்லுவாங்க, நான் ஒரு வருஷம் ஒரு தொழில் பண்ணுங்க, அடுத்த வருஷம் ஒரு தொழில் பண்ணுங்க, 6 மாசத்துக்கு மேலே அந்த தொழில் வர மாட்டேங்குதுங்க, நானும் செய்யாத தொழில் இல்லை, ஆனால் எந்த தொழில் தாங்க நான் செய்யறது என் ஜாதகத்தில், ஏன்னா சரியான நம்மளுக்கான தொழில் அமைச்சு கொடுக்காது. வாழ்க்கையில வறுமை, போராட்டம், கஷ்டம், துக்கம், இப்படி போராடிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். வருமானத்துக்கு தடை வரும், வருமானம் தடையா இருக்கும். சரிங்களா? அடுத்தது குடும்ப வாழ்வு அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாதிப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது கணவன் மனைவி பிரிவினை அல்லது கணவன் மனைவி பிரச்சனை, எந்த காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி அடைய முடியாது. நல்லா வெற்றி அடைகிற மாதிரி போய் கடைசியில் என்னவாயிரும், தோல்வியை கொடுத்துரும். அப்போ உறவுகள், நண்பர்கள் இவங்ககிட்ட எல்லாமே பகை, சண்டை, சச்சரவு, இது மாதிரியான விஷயங்களை தான் அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தாலே யாராவது நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அவங்களையும் அது பாதிக்கும். அவங்க உதவியெல்லாம் நம்ம செஞ்சிருவாங்க, நம்ம அவங்க செஞ்ச உதவியை மறந்துடுவோம். அப்போ அதனால அவங்களுக்கு நமக்கு ஒரு மனஸ்தாபம் வந்துடும். இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தா கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது. ரெண்டு பேருமே நேருக்கு நேர் உட்காந்து பேசிட்டாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சது, சண்டை வந்துடும். இந்த ஏழுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு தான் எனக்கு யாராவது பில்லி சூனியம் வச்சிருப்பாங்களா, செய்வனை வச்சிருப்பாங்களா, இல்லை நான் ஏதாவது ரோட்ல போன ஏதாவது தாண்டிட்டு வந்துட்டேன்னா இப்படி பயம் வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனை, அதாவது தேவையில்லாத எதிர்மறை எண்ணம், தொழில தடை, தொழில நஷ்டம், அந்த மாதிரி. அதாவது நல்லா ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்துட்டு கூட இந்த தொழிலை திடீர்னு நஷ்டமாகிறது, அல்ல வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை சந்திக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். இந்த ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தா என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, இது பொதுவான பரிகாரம். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் அது நிற்கக்கூடிய வீட்டுக்கும் அம்சத்துல எங்க நிற்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறுபடும். இப்போ பொதுவா சொல்றேன், ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தா வாழ்க்கை துணையோட உறவுகள் அவங்ககிட்ட அவங்களுடைய ஒரு இறப்பு காரியத்துக்கு போகும்போது ஒரு மாலை ஒரு துணி வாங்கிட்டு போய் போடணும். அப்படி சரி, நம்ம இப்ப திடீர்னு அவங்க யாரும் இல்லை போக முடியல அப்படின்றப்ப உங்களோட வாழ்க்கை துணையை கூட்டிட்டு போய் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. என்ன செய்யணும்? ஒரு மாலை ஒரு துணி வாங்கிட்டு போய் மயானத்துக்கு போய் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூவு அந்த மாலையை போட்டு அந்த துணியை வச்சுட்டு எல்லாம் ஒரு படையல் போட்டுட்டு சாமி ஒரு கற்பூரம் பற்ற வச்சு சாமியை கும்பிட்டு இதோடு என்னுடைய கர்மா முன்னோர்களுடைய கர்மா நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா முதல்ல அதுக்கான வழி என்னன்றது பார்த்தோம். அப்போ கணவன் மனைவி உறவுக்குள்ள சில பிரச்சனைகள் எல்லாம் மாறுபடும். அடுத்த தொழில ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்குண்டான சில வழிபாடுகள் பண்ணும்போது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம போகக்கூடிய ஒரு நல்ல பயணத்தை வந்து நம்ம வெற்றியை நோக்கி நம்ம பயணப்படுவோம். நம்மளுடைய அலுவலகம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சென்னையில் இருக்கு. ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம். உங்களுடைய ஜாதகங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. எந்த பரிகாரம் செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.